அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, உலகமே திரும்பி பார்த்துக்கிட்டு இருக்க ஒரு விஷயம். இந்த உலகம் ஃபுல்லாகவுமே அந்த பேச்சு தான் நடந்துக்கிட்டு இருக்கு. இது நீங்களே கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருப்பீங்க. அமெரிக்காவில் கலிஃபோர்னியா மாகாணத்தில் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் நடந்த அந்த தீ விபத்தை பற்றி தான் சொல்கிறேன். சாண்டா அனா அப்படிங்கிற ஒரு காட்டுனால அந்த காட்டு தீ வந்து அந்த நகரத்தில் ஃபுல்லாக பரவிக்கிட்டு இருக்குது. இப்போ அமெரிக்காங்கிறது நம்மளுக்கு தெரியும், வல்லரசுகளுக்கெல்லாம் வல்லரசு. ஏன்னா அந்த அமெரிக்காவில் வெறும் ஒன்று ரெண்டு துறைகள் கிடையாது, எல்லா துறையிலையுமே வளர்ச்சி. அதாவது கல்வி வளர்ச்சி, சுகாதார வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி, ஆராய்ச்சி, விளையாட்டு, இப்படி எல்லாத்துலேயுமே வல்லரசாக திகழ்கிற ஒரு நாடு எதுனா அது அமெரிக்கா தான். இப்போ நம்ம லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரை பற்றி பார்த்துக்கிட்டோன்னா, லாஸ் ஏஞ்சல்ஸுங்கிறது ஒரு பிரபலங்கள் வாழ்கின்ற, அதாவது திரைப்பட உலகத்துக்கே தலைநகரமாக விளங்குற ஒரு இடம் எதுனா அது லாஸ் ஏஞ்சல்ஸ் தான். அங்கே வந்து நிறைய செலிப்ரிட்டிஸ் வந்து இருக்கிறாங்க. அவங்களுடைய பல லட்சம் கோடி சொத்துக்கள் வந்து இன்றைக்கி தரமட்டமாக ஆக்கப்பட்டிருக்கு. ஒன்றுமே இல்லாமல் அந்த ஊரை விட்டு வெளியேற்றப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அமெரிக்க மக்கள் அனைவருக்கும் நம்மளுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறோம். அமெரிக்காவை யாரும் அழிக்க முடியாது, நாங்கள் அடங்கி போகவும் மாட்டோம் அப்படின்னு ஜோ பைடன் சொன்னார். இன்றைக்கி எல்லா ஆட்சியாளருக்குமே எப்படி இதை சமாளிக்கிறதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொன்னார்னா, அதாவது நான் gaza வை நரகமாக்கிடுவேன் அப்படின்னு சொன்னார். இன்றைக்கி நம்ம பார்த்தோன்னா இப்போ அந்த லாஸ் ஏஞ்சல்ஸ்ன்ற இடம் எப்படி இருக்குன்னா, நம்ம நரகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்மளுடைய கற்பனையில் வந்து நம்ம செஞ்சு வச்சுருப்போம். நரகம்னா இப்படி தான் இருக்கும்னு. இன்றைக்கி அதை பார்க்கும்போது அந்த நரகம் மாதிரி தான் இருக்குது. அல்லா தாலா குரானில் அந்த கல்லையும் மனிதர்களையும் கொண்டு அதை எரிபொருளாக்குவேன்னு சொல்கிறான். அந்த மாதிரி அந்த கல்லே வந்து எரிபொருளாகி எரியிற மாதிரி ஒரு சூழ்நிலை தான் இன்றைக்கி அமெரிக்காவில் உள்ள லாஸ் ஏஞ்சல்ஸ் நகருக்கு இருக்குது. பார்த்தோன்னா கட்டிடம் எல்லாம் வந்து பற்றிக்கிட்டு எரியுது. அதில் உள்ள செங்கல், சிமெண்ட்டு எல்லாம் இப்படி எரியுமா அப்படிங்கிறதே டவுட்டாக இருக்குது. அவங்க எந்த அளவுக்கு இந்த இடங்களை பாதுகாப்பாக கட்டி வச்சுருப்பாங்க, எந்த அளவுக்கு அமெரிக்கா வந்து அவங்களுடைய நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அவங்க நிறைய பாதுகாப்பு ஏற்படுத்தி வச்சுருப்பாங்க. இப்போ எதுவுமே இல்லாமல் போகுது. அதாவது ஒரு மனுஷன் மழையினால் கஷ்டப்பட்டான் அப்படின்னா கூட, ஒரு தண்ணியலான பிரச்சனைனா கூட அவன் எங்கேயாவது மேலே ஏறி உட்காந்துக்க கூட ஒரு இடம் இருக்கும். ஆனால் அது இல்லாமல் நெருப்புனால பிரச்சனை ஏற்பட்டு எங்கேயுமே போக முடியாமல் அந்த இடத்த விட்டு அலறடிச்சு ஓடி வர மாதிரியான நிலைமை அந்த மக்களுக்கு ஏற்பட்டிருக்கு. அணு ஆயுதங்களால் கூட ஏற்படுத்த முடியாத ஒரு பேரழிவை இந்த காட்டுத்தீ ஏற்படுத்தியிருக்கு. அதாவது அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் அமெரிக்காவை பிடிக்காத நாடுகள் பல நாடுகள் இந்த உலகத்தில் இருக்குது. ஆனால் எந்த நாடுமே அமெரிக்காவோட போரிட்டது கிடையாது. அந்த அளவுக்கு அந்த நாட்டு மேலே பயம். ஏன்னா தனக்கு பிடிக்காத நாடுகள் மேலே அணு ஆயுதத்தை பயன்படுத்தி அந்த நாடுகளை அழிக்கிறதும், மற்ற நாடுகளுக்கு அணு ஆயுதத்தை சப்ளை பண்ணி அதன் மூலயமா பணம் சம்பாதித்து அந்த நாடுகளுடைய வளங்களை சுரண்டுறதும் அமெரிக்காவோட ஒரு முக்கியமான வேலையாக இருந்துச்சு. இன்றைக்கி அந்த அமெரிக்காவே லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் ஏற்பட்ட இந்த பெரிய விபத்துனால திக்கு முக்காடி போய் நிற்கிது. அதாவது இதில் எத்தனை லட்சம் கோடி அழிஞ்சுது, இதில் எத்தனை பேர் உயிரிழந்தாங்க, இது எல்லாமே டிவி நியூஸில் நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அதை பற்றி நம்ம நிறையா சொல்ல தேவை கிடையாது.
ஆனால் இதில் கிடைக்கிற படிப்பினைகள் என்ன அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். இப்போ இதில் கிடைக்கிற படிப்பினைகளை பார்க்கறதுக்கு முன்னாடி முஸ்லீம் மக்களுக்கு எல்லாம் ஒரு வேண்டுகோள். ஏன்னா முஸ்லீம் மக்கள் எல்லாருமே என்ன சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்னா, அதாவது முஸ்லீம் மக்களை பெரும்பாலானவங்க என்ன சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்னா, இவங்க gaza வை அழிச்சாங்க இல்லையா, அதனால தான் இவங்களுக்கு இப்படி ஒரு நிலைமை அப்படின்னு ஒரு பக்கம் gaza வை பற்றி பேசி இதோட ஜாயின் பண்ணி பேசுகிறாங்க. இன்னொன்று, gaza ல எத்தனை ஆயிரம் பேர் செத்தாங்க, எத்தனை லட்சம் கோடி நஷ்டமாச்சு, அதை பற்றிலாம் யாராவது பேசுனாங்களா? இன்னைக்கு அமெரிக்காவுக்கு ஒன்றுன்றவொடனே எவ்வளோ எந்த அளவுக்கு பேசுகிறாங்க பாருங்க அப்படின்னு சொல்லி இன்னொரு பக்கம் அந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதாவது இது எல்லாமே அல்லாஹ் கொடுக்குற ஒரு விஷயம்தான். அல்லா தாலா தன்னுடைய திருமறையில என்ன சொல்றான், எந்த ஒரு துன்பமும் அல்லாஹ்வின் அனுமதி கொண்டே நடைபெறுகிறதுன்னு சொல்றான். அப்போ இந்த துன்பம் அல்லாஹ் வரணும்னு வச்சிருக்கான். இதுல இருந்து வந்து மற்ற எல்லாருக்குமே படிப்பினைகள் இருக்கு. நம்ம என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கோம்னா, அமெரிக்கர்களுக்கு மட்டும்தான் படிப்பினை அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். இல்ல, எல்லா மக்களுமே இதனால படிப்பினை பெற்றே ஆகணும். இந்த மாதிரி அழிவுகளால படிப்பினைகள் இருக்குன்னு சொல்லி அல்லா தாலா சொல்றான். ஒன்பதாவது அத்தியாயத்துல நூத்தி இருபத்தி ஆறாவது வசனத்துல அல்லாஹ் என்ன சொல்றான்னா, ஒவ்வொரு ஆண்டிலும் ஒரு முறையோ இருமுறையோ அவர்கள் சோதிக்கப்படுகிறார்கள் என்பதை அவர்கள் காணவில்லையா? அப்படி இருந்தும் அவர்கள் பாவ மன்னிப்பு கோருவதில்லை, இன்னும் அவர்கள் படிப்பினை பெறுவதும் இல்லை. அதாவது இந்த ஒரு படிப்பினைங்கிறது வெறும் அங்க அழிஞ்சுக்கிட்டு இருக்க மக்களுக்கு கிடையாது, அதை சுத்தி உள்ள மக்களுக்கும் இருக்கு அப்படின்னு அல்லா தாலா சொல்றான். ஒரு ஒரு ஆண்டும் இந்த மாதிரி ஏதாவது ஒரு அழிவுகள் ஏற்பட்டுக்கிட்டு தான் இருக்கு. அதை வந்து சுத்தி இருக்கவங்க அதை பார்க்க வேணாமா அப்படின்னு சொல்றான். இதே இன்னொரு வசனத்துல அல்லா தாலா என்ன சொல்றான்னா, அன்றியும் உங்களை சுற்றி இருந்த ஊர்களையும் திடமாக நாம் அழித்திருக்கிறோம், அவர்கள் மீளும் பொருட்டு நாம் பல அத்தாட்சிகளை திரும்ப திரும்ப காண்பித்தோம். அதாவது நம்ம வந்து மீள்றதுக்காக வேண்டி பல அத்தாட்சிகளை அல்லாஹ் காட்டி நம்ம அல்லாவின் பக்கம் திரும்ப மாட்டோமா அப்படின்னு சொல்லி தான் பல ஊர்களில் அழிவை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி அல்லா தாலா இந்த குரான்ல சொல்றான். இப்போ நம்ம என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோம்னா, அவங்க கெட்ட மக்கள், அவங்க அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறோம். அங்கே இருக்கிற பொதுமக்கள் எல்லாரும் கெட்டவங்க கிடையாது, சரிங்களா? அதாவது அல்லா தாலா தன்னுடைய திருமறையில சொல்லி காட்டும் போது என்ன சொல்றான், யார் யார் கெட்ட செயல்கள் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்களோ அந்த கூட்டத்தையே அழிச்சிட்டதா சொல்றான். ஆனா இப்போ இங்க நடந்த மாதிரி விஷயங்கள் வந்து அல்லா தாலா அறிவிச்சுட்டானா இது வந்து கெட்ட மக்கள், அதனாலதான் இது பண்ணணும், இந்த மாதிரி வருஷத்துக்கு ஒரு தடவையோ ரெண்டு தடவையோ நடந்துகிட்டு தான் இருக்கும். அதை வச்சு சுத்தி இருக்க மக்கள் எல்லாரும் நல்லுணர்ச்சி பெறணும் அப்படின்னு அல்லா தாலா சொல்றான். இப்போ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கிட்ட லூத்து சமுதாயத்தை அழிக்கிறதுக்காக வேண்டி மலக்குமார்கள் வந்து சொல்றாங்க. அப்போ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பதட்டம் அடைஞ்சாங்க இல்லையா, ஐயோ இப்படி ஆயிடக்கூடாது, அங்க லூத்து இருக்காரே அப்படின்னு சொல்லி பதட்டம் அடைஞ்சாங்க. அங்க ஒரு மக்கள் நன்மக்கள் இருந்தாலும் அவங்களுக்கு அந்த அழிவு வந்துடக்கூடாதுன்னு சொல்லி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அதிர்ச்சி ஆனாங்க. ஆனா இன்னைக்கு ஒரு அழிவு வரும்போது நம்ம அதை பார்த்துக்கிட்டு இப்படி பண்ணீங்கல்ல அதனாலதான் உங்களுக்கு அழிவு அப்படின்னு நம்ம சொன்னோம்னா நம்ம வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வழி தோன்றலா, நம்ம வந்து இஸ்லாத்துல தான் இருக்கோமா அப்படின்றத யோசிச்சு பார்க்கணும். ஏன்னா மற்ற மனிதர்களுடைய கஷ்டத்துல சந்தோஷப்படுறது இஸ்லாம் கிடையாது, சரிங்களா? ஏன்னா வந்துட்டு ஆட்சியாளர்கள் எவ்வளோ வேணால் தப்பு பண்ணலாம், ஆனால் அதுக்கு பொதுமக்கள் என்ன பண்ணுவாங்க? அவங்க எல்லாத்தையும் இழந்துட்டு நீங்கள் நிர்கதியாக நிற்கும் போது நம்ம அவங்களுக்காக துவா செய்யணுமே தவிர அதில் வந்துட்டு நம்ம வந்து சந்தோஷப்பட்டோம்னா நம்ம வந்து உண்மையான முஸ்லீம் கிடையாது அப்படிங்கிறத நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அங்கே இருக்க மக்களில் நிறைய பேர் நல்லவங்களாகவும் இருக்கலாம், பொல்லாதவங்களாகவும் இருக்கலாம். இதை பற்றி அறிவு நமக்கு கிடையாது. இப்போ ஆது சமுதாயம் சமுது சமுதாயம் எல்லாம் அல்லாஹ்வால் அழிக்கப்பட்டாங்க அப்படின்னு சொன்னால் அதை அல்லாவே குரானில் சொல்லியிருக்கான். ஆனால் இந்த மாதிரியான அழிவுகள் எதுக்காக வருது அப்படிங்கிறது அல்லாஹ் தாலா வந்து நமக்கு ஒரு அத்தாட்சிக்காக தான் இதெல்லாம் நான் காட்டுறேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய திருமறையில சொல்கிறான். அதை முன்னாடி நம்ம ஒரு வசனம் மூலியமா விளக்கணும். அடுத்து இங்கே உள்ள மக்கள் எல்லாருமே கெட்டது தான் பண்ணியிருக்கிறாங்க, அதனால தான் அழிறாங்க அப்படின்னு யாராவது கன்ஃபார்மாக சொன்னால் அல்லாஹ் தாலா அதுக்கும் தன்னுடைய திருமறையில என்ன வசனம் சொல்கிறான்னா, மனிதர்களை அவர்கள் சம்பாதித்த தீவினைக்காக அல்லாஹ் அவர்களை பிடித்து தண்டிப்பதாக இருந்தால் பூமியின் மீது எந்த உயிரினத்தையும் அவன் விட்டு வைக்க மாட்டான். ஆயினும் ஒரு குறிப்பிட்ட தவணை வரை அவர்களை பிடிக்காது பிற்படுத்துகிறான். அவர்களுடைய தவணை வந்துவிட்டால் நிச்சயமாக அல்லாஹ் தன் அடியார்களை உற்று நோக்குபவனாகவே இருக்கிறான். அதாவது அல்லாஹ் தாலா என்ன சொல்றான்னா, மனுஷங்க செய்யற தீவினைக்காக வேண்டி அவங்கள வந்து அல்லாஹ் பிடிக்கிறதா இருந்தா எப்போ அழிச்சிருப்பான், இந்த உலகமே அழிஞ்சு போயிருக்கும் இல்லையா? இந்த உலகத்துல எல்லாருமே நல்லவங்களாவா இருக்கும்? நிறைய பேர் கெட்டவங்க இருக்காதான் செய்யறாங்க இல்லையா? அப்போ அந்த மாதிரி நான் அழிச்சிருப்பேன். நீ செய்யற தீவினை பண்ணிக்கிட்டு இருந்தாலும் அந்த தவணை கொடுத்து வச்சிருக்கேன், அந்த தவணை முடிகிற வரைக்கும் கால அவகாசம் இருக்குது, நீ நல்லவனா மாறிக்க அப்படின்னு சொல்லி அல்லா தாலா சொல்றான். அதனால வந்து எந்த மனிதர்களும் கெட்டவங்க நல்லவங்கன்னு சொல்ற ஒரு உரிமை நமக்கு கிடையாது. இதுக்காக தான் அவங்க அழிக்கப்படுறாங்க அப்படிலாம் சொல்லக்கூடாது. இஸ்லாமியர்களாகிய நாம எப்படி இருக்கணும்னா, எந்த மனிதர்களுக்கு நஷ்டமோ கஷ்டமோ ஏற்பட்டாலும் அதுக்காக நம்மளும் கவலைப்படக்கூடியவங்களா இருக்கணும், அவங்களுக்காக வேண்டி துவா செய்யக்கூடியவங்களா இருக்கணும். யாருடைய கஷ்டத்துலையும் நஷ்டத்துலையும் நம்ம சந்தோஷப்பற்றவே கூடாது. gaza மக்களுக்கு அவங்க ஏற்படுத்தின ஒரு கஷ்டங்கள் உண்மையானது தான். அந்த விஷயம் வந்து அல்லாஹ்வுடைய கையில இருக்குது. நம்ம எந்த ஒரு தீர்வையுமே வந்து நம்ம சொல்லக்கூடாது. இந்த உலகத்துல நல்லவங்க எல்லாம் கஷ்டப்படாம இருப்பாங்க, கெட்டவங்க எல்லாம் கஷ்டத்தை அனுபவிப்பாங்க அப்படின்லாம் எந்த ஒரு உத்தரவாதமும் கிடையாது அப்படின்னு நான் வந்து இதை மூலியமா சொல்லிக்கிறேன். அடுத்து படிப்பினையை நம்ம பார்த்தோம்னா, நிறைய மக்கள் என்ன சொல்லிட்டு வராங்கன்னா, சவுதி அரேபியால வந்து மழை பெய்து பாலைவனம் சோலைவனம் ஆக்கிட்டு வருது, அது மறுமையோடைய ஒரு அடையாளம். அதே மாதிரி இந்த பக்கம் இந்த தீப்பிழம்பு கிளம்பிட்டு வருது, இது மறுமையோட அடையாளம் சொல்லிட்டு மறுமையோடைய அடையாளங்களை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்களே தவிர நம்ம அந்த மறுமைக்கு எப்படி ரெடி ஆகணும் அப்படிங்கிறத பற்றி நிறைய பேர் நினைக்கிறதே இல்லை. இப்படி பார்த்தோம்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே சொல்லிட்டாங்க, நானும் மறுமையும் கிட்ட இருக்கோம், நானும் மறுமையின் அடையாளங்கள்ல ஒரு விஷயமா இருக்கேன் அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அப்போ மறுமையோடைய அடையாளம்னு பார்த்தா அது எப்பவுமே ஸ்டார்ட் ஆயிருச்சு, சரிங்களா? இப்போ நம்ம வந்துட்டு இதை பற்றி பேசுறதும் அதை பற்றி பேசுறதும் பேசிக்கிட்டு நம்மளுடைய காலத்தை கழிக்காம இன்னைக்கு நம்ம மவுத் ஆயிட்டோம்னா இன்னைக்கே நம்மளுக்கு மறுமை ஸ்டார்ட் ஆயிடுது அப்படிங்கிறத நம்ம நினைச்சு பார்க்கணும். ஏன்னா மவுத்துங்கிறது எப்போ வரும், எப்போ நம்ம அதை அடைவோம் அப்படிங்கிறது நமக்கே தெரியாது. அதனால இந்த நிமிஷத்துல அல்லாஹ் கொடுத்துருக்க நேரத்தை நம்ம மறுமையோடைய அடையாளங்களை பற்றி பேசிக்கிட்டு இருக்காம இந்த நேரத்துல நம்ம எந்த மாதிரி இறை பணிகளை செய்யலாம், எந்த அளவுக்கு தாவா செய்யலாம், எந்த அளவுக்கு இபாதத்துக்கள் செய்யலாம், எந்த அளவுக்கு தானம் தர்மம் செய்யலாம் இப்படின்றத நம்ம அதிகமாக நினச்சி பார்த்து நிறைய நல்ல அமல்கள் செய்யக்கூடிய மக்களாக இருக்கணும். ஏன்னா அல்லாஹ் நான்னா எது வேணால் எப்போ வேணால் வரும் அப்படிங்கிறது தான் இதில் உள்ள முக்கிய ஒரு படிப்பினை. அல்லாஹ் நாடிட்டானா எப்படியாப்பட்ட வல்லரசையும் கீழே இறக்கிடுவான், எப்படியாப்பட்டவங்களுக்கும் வேதனையை கொடுத்துருவான் அப்படிங்கிறதுக்கு ஒரு தக்க சாட்சி தான் இந்த மாதிரியான விஷயங்கள் நடைபெறதெல்லாம். அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள்ல படிப்பினைகள்ங்கிறது அந்த கஷ்டப்படுறவங்களுக்கு தான் க கொடுத்துருக்கான் அல்லாஹ் அப்படின்னு நினைக்காம, நம்ம சுற்றி இருக்கோம் பார்த்தீங்களா, நமக்கும் அந்த படிப்பினைகள்ல இருந்து நிறைய பாடம் இருக்குது அப்படின்னு நினச்சா நம்ம அறிவாளி. சரிங்களா? நல்ல அமல்கள் செய்து மறுமையில் வெற்றி பெறும் மக்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தவான் அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.